ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் டூ டூ ஏக்கு ப்ரிலிமினரிக்கான டெஸ்ட் பேட்ச் வரக்கூடிய ஜூலை இருபதாம் தேதியிலேருந்து நம்மளுடைய சேனலில் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அந்த டெஸ்ட் பேட்சில் மொத்தம் இருபத்தஞ்சி டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு இரநூறு கொஸ்டின் இருக்கும். இதற்கான டோட்டல் ஃபீஸ் வந்து நானூறுரூபா. டெஸ்ட்டு எப்படி நடக்கும் அப்படின்னா, டெலிகிராம் குரூப் லிங்க் உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு டெஸ்ட்டு கொஸ்டின் பிடிஎஃபாக வந்துடும். ஆன்சர் கீயும் பிடிஎஃபாக கொடுப்போம். டெஸ்ட்டு டைமிங் எல்லாமே உங்களுக்கு நாங்கள் குரூப்பில் அப்டேட் பண்ணுவோம். அந்த டைமிங் படி உங்களுக்கு டெஸ்ட்டு கொஸ்டின் டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். ஆன்சர் கீயும் டெலிகிராம் குரூப்பில் கொடுத்துருவோம். டெஸ்ட்டு முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் அனுப்புவோம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் எவ்வளோங்கிறத நீங்கள் அப்டேட் பண்ணிவிட்டு ஓஎம்ஆர் சீட்டை ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணணும். அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு டூ டேஸ்க்குள்ளே அதற்கான ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே நீங்கள் என்ன ரேங்கில் இருக்கீங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? மொத்தம் இருபத்தஞ்சி டெஸ்ட்டு கண்டக்ட் பண்ண போகிறோம். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கிடச்சிரும். ப்ளஸ் ஜிகே வந்து பைலிங்கலில் இருக்கும். ஓகேங்களா? தமிழ் நூறு கொஷின் இருக்கும், ஜிகே வந்து நூறு கொஷின் பைலிங்கலில் தான் இருக்கும். நீங்கள் தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் யார் வேணாலும் ஜிகேக்கு ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து இந்த ஜிபே பண்ண வேண்டிய GPay number six three eight one six eight nine five four seven இல்லைனா எழுநூத்தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் பே பண்ணலாம். அந்த Test Schedule வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பாருங்கள். அடுத்து ஒரு டெலிகிராம் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குரூப்பில் வந்து டெஸ்ட் பேட்ச் பற்றின அப்டேட் மட்டும் தான் வரும். நீங்கள் ஃபீஸ் பே பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு பேமெண்ட் பண்ண குரூப்பில் உங்களை ஆட் பண்ணுவோம். ஓகேங்களா? அந்த குரூப்பில் தான் உங்களுக்கு டெஸ்ட் நடக்கும். ஓகேங்களா? இந்த குரூப் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற குரூப் வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு பற்றின அப்டேட், மற்ற அப்டேட் எல்லாமே வரும். ஸோ அதுக்காக நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ இந்த இருபத்தஞ்சி டெஸ்ட்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், உங்களுக்கு தமிழ் ஹிஸ்ட்ரி ஒன், அடுத்து தமிழ் ஹிஸ்ட்ரி டூ, அடுத்து தமிழ் ப்ளஸ் ஐஎன்எம், இந்திய தி ஐஎன்எம்னா இந்திய தேசிய இயக்கம். ஓகேங்களா? அது பார்ட் ஒன் பார்ட் டூ. அடுத்து ஜாகிரஃபி, பாலிட்டி மூணு டெஸ்ட் இருக்கும். எக்கனாமிக்ஸ் வந்து ரெண்டு டெஸ்ட் இருக்கும். அடுத்தது வந்து தமிழ்நாடு நிர்வாகம் ரெண்டு டெஸ்ட்டு, யூனிட் சிக்ஸ் ரெண்டு டெஸ்ட்டு, மேக்ஸ் வந்து மூணு டெஸ்ட் இருக்கும். அடுத்து தமிழ் ஃபிசிக்ஸ் ப்ளஸ் கெமிஸ்ட்ரி. ஓகேங்களா? அடுத்து Tamil plus biology, Tamil plus current affairs. அடுத்து லாஸ்ட்டாக உங்களுக்கு அஞ்சு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். இதில் மேக்ஸ் மட்டும் தமிழ் ப்ளஸ் மேக்ஸ் மட்டும் நூற்றி ஐம்பது கொஸ்டின் இருக்கும். தமிழ் நூறு கொஸ்டின், மேக்ஸ் ஐம்பது கொஸ்டின், மீதி எல்லாமே தமிழ் நூறுனா ஜிகே நூறு கொஸ்டின் அது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இதில் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் என்ன டாபிக் அப்படிங்கிற வேர் டு ஸ்டடி பிடிஎஃப் இந்த ஷெடியூல் கூட உங்களுக்கு இருக்கும். நீங்கள் டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணலன்னா கூட இந்த ஷெடியூலை கையில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு இப்போ பிரித்தெழுதுக அப்படின்னா ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குது, அதே மாதிரி ஒவ்வொரு டாப்பிக்குமே ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருக்குன்னு இதில் இருக்கும். ஸோ இதை ரெஃபர் பண்ணி நீங்கள் படிச்சுக்கலாம். அடுத்து ஜிகேவை பொறுத்த வரைக்கும் நம்ம வேர் டு ஸ்டடி பிடிஎஃப்பும் இந்த ஷெடியூல் கூட இருக்கும். இப்போ டெஸ்ட் ஒன்றுக்கு ஜிகேயில் என்ன டாபிக், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படின்னு எல்லாமே கொடுத்துருப்போம். அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே இருக்கும். ஜிகேவை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நம்ம மெட்டீரியல் கொடுத்துருவோம். ஸ்கூல் புக்கை கட் பண்ணி ஒவ்வொரு டாக் ஒவ்வொரு டாப்பிக்கான மெட்டீரியலை நம்ம அந்தந்த டெஸ்ட்டுக்கு முன்னால் ஷேர் பண்ணிடுவோம். ஸோ நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி அதை வச்சு நீங்கள் ஃபாலோ பண்ணுறதுனால பண்ணிக்கலாம். இல்லை புக் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் புக்கில் படிச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப பெட்ரு. தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம புக் பிடிஎஃப் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா ஒவ்வொரு டாப்பிக்கும் நிறையா ஸ்கூல் புக்கில் இருக்கும். இப்போ பிரித்தெழுதுக அப்படின்னா எல்லா ஸ்டாண்டர்ட்லேயுமே இருக்கும். ஸோ நம்ம அதை வந்து கட் பண்ணி கட் பண்ணி கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் தமிழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக புக்கு வாங்கிக்கோங்க. ஜிகேவை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் புக்கை வாங்கிக்கோங்க. புக்கு கிடைக்கல அப்படின்னா நம்ம மெட்டீரியல் உங்களுக்கு பிடிஎஃபாக சென்ட் பண்ணுறோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே நிறைய மேக்ஸ்க்கு ஃப்ரீ பேட்ச் போட்டிருக்கோம். அந்த ஃப்ரீ பேட்ச்க்கான லிங்க்கு உங்களுக்கு ஷேர் பண்ணிடுவோம். அதில் உங்களுக்கு மேக்ஸ்க்கான மெட்டீரியல், டெஸ்ட்டுக்கான question paper, answer key, explanation video எல்லாமே அதில் இருக்கும். ஸோ அந்த ஃப்ரீ பேட்ச்க்கான லிங்க் உங்களுக்கு கொடுக்குறோம், அதை யூஸ் பண்ணிக்கோங்க மேக்ஸ்க்கு பொறுத்த வரைக்கும். ஓகேங்களா? இது எல்லாமே சேர்த்து உங்களுக்கு நானூறுரூவா தாங்க ஃபீஸு. மேக்ஸ்க்கான video classes, test question paper, answer key அதெல்லாம் செப்பரேட்டாக ஒரு மேக்ஸ் ஃப்ரீ பேட்ச் நம்ம ஏற்கனவே கண்டக்ட் பண்ணோம். அந்த பேட்ச்க்கான லிங்க் கொடுத்துருவோம். ஸோ அந்த பேட்சில் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஒவ்வொரு டாப்பிக்குமே உங்களுக்கு மெட்டீரியல் இருக்கும், கொஸ்டின் பேப்பர், ஆன்சர் கீ எல்லாம் இருக்கும் ப்ராக்டிஸ் பண்ண. அது இல்லாமல் வீடியோஸ் எல்லாமே இருக்கும், அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஜிகேக்கு உங்களுக்கு புக்கை ஸ்கூல் புக்கை கட் பண்ணி மெட்டீரியல் கொடுத்துருவோம். தமிழுக்கு மட்டும் நீங்கள் வந்து புக்கை ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? உங்களுக்கு வேறு எதனா டவுட் இருக்காலும் இந்த வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் ரிப்ளை பண்ணுறோம். நன்றி, வணக்கம்.